இன்றைக்கி என்னோடய மாடி தோட்டத்தில் நோனி பழத்தை பற்றி தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இது பார்த்திங்கன்னா ஒரு சின்ன தொட்டியில் தான் வச்சுருக்கேன். நிறைய பிஞ்சுகள் பிடிச்சி காய்கள்லாம் பிடித்தது. ஆனால் இந்த முறை தான் இந்த பழம் வந்து என் கைக்கு கிடைக்க போகுது. ஏன்னா வந்து நம்ம விரும்பி சாப்பிட்றத விட பறவைகளுக்கு வந்து இந்த பழம் ரொம்ப பிடிக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து பழுக்கிறதுக்கு முன்னாடி அந்த பழுக்கிற ஸ்டேஜ் வரும்போதே பார்த்திங்கன்னா வந்து இங்கே இருக்க கிளியாக இருக்கட்டும், அது பறவையாக இருக்கட்டும், எது சாப்பிடுதுன்னு தெரில. ஆனால் பறவைகள் வந்து சாப்பிட்டுட்டு போயிடுது. இந்த முறை வந்து பழுத்து இருக்குது கொஞ்சம் செடியிலே வந்து ஒரு நா அஞ்சு ஆறு காய்கிட்ட அப்படியே பழுத்து இருக்குது. சரி, எல்லாத்தையும் நம்ம பறிச்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி எல்லாத்தையும் பறிச்சிட்ருக்கேன். சின்ன செடியிலே வந்து சீக்கிரமே காய் வச்சிருது. இது வந்து ஒரு சர்வ நிவாரணியாக செயல்படுதுன்னு சொல்கிறாங்க. மருத்துவ குணம் எக்கச்சக்கமாக இருக்குது. இந்த பழத்தெல்லாம் இன்றைக்கி வந்து ஒரு கண்ணாடி பாட்டிலில் அதை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா இதை ஜூஸ் எடுக்கிறதுக்காக. இனி வரும் வீடியோஸில் இதை பற்றி அப்டேட் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.